ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான murungai keerai poriyal எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதுவும் டேஸ்ட்டாக. இந்த வாரத்தில் ஒரு 2 நாளாவது முருங்கைக்கீரையில் செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம சின்ன குழந்தைங்களும் பெரியவங்க வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குற ஆற்றல் இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குது. அதை ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு வேர்க்கடலை ஒரு 50 கிராம் அளவு எடுத்திருக்கேன் நான். அது ஒரு வானிலையில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது தீயாத அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பாதி வறுந்து வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு பூண்டு ஒரு 3-4 பல் எடுத்து இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டையும் சேர்த்து நம்ம வறுக்கிறப்ப கொஞ்சம் நமக்கு அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் சேர்த்து இந்த சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துடக்கூடாது, பாதி வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தாச்சு. இது நம்ம வேறு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக கீரைக்கு வந்து எண்ணெய் அதிகம் தேவைப்படாது, கொஞ்சமாக இருந்தால் போதும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு போட்டு கடுகும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு சேர்த்து உளுத்தம் பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கிறப்ப இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். murungai keerai poriyal வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கும் ஏன் சாப்பிடணும்னா அதில் அயன் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்குலாம் முடி குழந்தையிலேயே நல்லா நிறைய கொட்ட ஆரம்பிச்சிடுது. இந்த murungai keerai பொரியலை 2 முறை இந்த மாதிரி வாரத்துக்கு 2 நாள் செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம அவங்களுக்கு அயன் சத்து அதிகமாக கிடைக்கும். அதனால் முடி கொட்டுறதும் நிற்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அவங்களுக்கு அதிகரிக்கும். இந்த முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதுனால கண்டிப்பாக இது எல்லாருக்குமே நம்ம இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்ப எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு காஞ்ச மிளகாவை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரத்தை கொடுக்கும் இந்த வெங்காயத்துக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ ஏற்கனவே நான் கீரையை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஏற்கனவே நான் கழுவி இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி விடாமல் கொஞ்சமாக நம்ம 2 பெரட்டை நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதில் இருக்க தண்ணிலாம் போயிட்டு இது கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு சுருண்டு வரப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மூடி போட்டு மூடிட்டு விட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஈரெல்லாம் போயிட்டு நல்லா சுருண்டுடும்.
டாக்டர்கிட்ட போனாலே நம்ம ஆப்பிள் சாப்பிட்ணும், மாதுளை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாதவங்களுக்கு இந்த முருங்கைக்கீரை ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, சூப்பரான ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். நம்ம பழம் எதுவும் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. இந்த முருங்கைக்கீரை ஒன்று எல்லா சத்தும் இருக்குது. அதனால் இதை செஞ்சு சாப்பிட்டாலே போதும், எல்லா பழமும் சாப்பிட்டதுக்கு சமம் தான். இப்போ இந்தளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு தான் நம்ம உப்பே சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டா கீரை நிறைய இருக்குன்றதால நம்ம நிறைய உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி வந்து நம்ம ஊற்றக்கூடாது. ஒரு 2 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விடணும். இந்த கீரையில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதும். வந்து கொஞ்சமாக தெளித்து விட்டாலே போதும். தண்ணி நிறைய ஊற்றிட்டா இது கசந்து போயிடும் கீரை. சும்மா இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடிட்டு சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கும். இப்போ இந்த கீரையை எடுத்து கையில் கொஞ்சமாக நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்கி வரணும். இந்த மாதிரி நசுங்கிடுச்சுன்னா இது நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை, பூண்டு, அதோட காஞ்ச மிளகாய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த பொடியை இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போ இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா நம்ம சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம காரக்குழம்பு, சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே வந்து சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாளாக செஞ்சு கொடுக்கணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.